சோரியாசிஸ், வெண்புள்ளிகள், இன்னும் நிறையா ஸ்கின் அலர்ஜி ரியாக்ஷன் உள்ள ஸ்கின் டிசீஸாக இருக்கட்டும், இல்லை எக்ஸிமாவாக இருக்கட்டும், எனி ஸ்கின் டிசீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க இப்போ வெளியிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளத்துக்கு ஏதாவது ஒரு மெடிசன் சொல்லுங்கள், நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து ஹோமியோபதி மெடிசன்ஸில் அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு நம்ம எப்படி சொல்லி புரிய வைக்கிறோன்னு நிறையா பேருக்கு தெரியல. ஹோமியோபதி மெடிசன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில், அவங்கள என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கின் டிசீஸை தவிர வேறு வேறு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் எல்லா டீட்டெயிலுமே கேட்பாங்க. எல்லா டீட்டெயிலுமே கேட்டு கம்ப்ளீட்டாக அதில் என்ன மெடிசன்ஸ் வருதோ அதை தான் கொடுப்பாங்க. ஒரு பேஷண்ட் வராமலாம் கூட அந்த மெடிசன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. அவங்க நேரடியாக வந்து அவங்க நிறையா டீட்டெயில்ஸ் சொல்லும் போது மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். சில பேர் வந்தால் கூட ஒரு சில பேர் வந்து என்ன இவ்வளோ டீட்டெயில் கேட்குறாங்களேனோட கேட்பாங்க. ஆனால் அந்த மெடிசன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு ரியாக்ஷன் பண்ணி நல்லா ரிசல்ட் கிடைக்கும் போது அப்போ தான் யோசிப்பாங்க, பரவாயில்ல நல்லா வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஏன்னா ஹோமியோபதி மெடிசன்ஸ் அவங்களுடைய உடம்பை ரியாக்ட் பண்ண வச்சு தான் வந்து அவங்களுடைய டிசீஸை க்யூர் பண்ணுது. இது நிறைய பேர் சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணி டிசீஸை க்யூர் பண்ணுன்னு சொன்னால் கூட நிறைய பேர் நம்பவே மாட்டாங்க. ஆனால் நிறையா ஒரு எதிர்பார்க்காத அளவுக்கான ரிசல்ட்லாம் நிறையா நடந்திருக்கு. எனக்கு ஒரு பேஷண்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப நாளாகவே சுட்டிங்கே கிடையாது, ரொம்ப அதிகமான சுட்டிங்கே கிடையாது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கையே வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் விகாராசம் தான் இருந்த மாதிரி தான் இருந்தது. அவங்களுக்கு மேரேஜும் ஆகலை, வயசு வந்து 35 36 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கெங்கேயோ எடுத்திருக்காங்க, வெளிநாடு கூட போய் எடுத்திருக்கேங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க இந்தியா ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு தான் அவங்க சொன்னாங்க. ஆனால் மெடிசன்ஸ், ஹோமியோபதி மெடிசன்ஸு அவங்க ஃபாலோ பண்ண ஒரு 2-3 மாதத்துலேயே பார்த்திங்கன்னா அவங்களோட கை கலரே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஃபேஸும் ரொம்பவே நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் 36 37 வயசுக்கு மேலே அவங்களுக்கு அந்த ஒரு 6 மாதத்துலேயே கம்ப்ளீட்டாக அவங்க நார்மல் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மேரேஜ் நடந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதேமாதிரி இன்னொருத்தவங்க பார்த்திங்கன்னா அது காலில் மட்டும் பயங்கரமான எக்ஸிமா, பயங்கரமான சலை மாதிரி ஊற்றி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே கிளினிக் வரும்போது கூட பார்த்திங்க அப்படின்னா அந்த அந்த சலை வந்து கிளினிக்லேயே ஊற்ற ஆரம்பிச்சிடும். கால் வச்ச இடம் ஃபுல்லாக காலில் சலமாக ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அவங்களும் நிறையா அதில் வந்து நிறையா சர்ஜரி லெவலெல்லாம் போய் பார்த்துருக்காங்க. அந்த சர்ஜரிலாம் பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து அதை க்ளீன் பண்ணிட்டு திரும்ப வந்து அதில் ஏதாவது ஒரு இன்னொரு இடத்துலேருந்து ஸ்கின் எடுத்து வச்சு அதை வந்து அட்டாச் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் அதுவே ரிமூவ் ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே இன்ஃபெக்ஷன் அது குறையவே இல்லை. அப்புறம் ஹோமியோபதி மெடிசின்ஸ் எடுத்து ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 20-30 நாளுக்குள்ளே கம்ப்ளீட்டாகவே அதில் நார்மல் ஆனாங்க. அவர் உண்மையிலே வந்து அவர் அந்த பேஷண்ட்டே ரொம்ப அரண்டுட்டார். அதே டயத்தில் இது அந்த இன்னொரு ஏற்கனவே எடுத்துக்கிட்டு மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்த டாக்டர்கிட்ட சொல்லும்போது அவர் வந்து ஓகே பரவாயில்ல, இந்தளவுக்கு ரிசல்ட் இருக்கா ஹோமியோபதியில் அப்படிங்கிற மாதிரி அவர் தெரிஞ்சுக்கிட்டு இப்போது ஏதாவது ஒரு பேஷண்ட்னா கூட ஒரு சில பேஷண்ட்டு கூட வந்து அவர் வந்து ஓகே ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்கிறாங்கன்னா கூட ஓகே ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு கூட சொல்லிடுவார். ஏன்னா அந்த மாதிரி மெராக்கிள் ரிசல்ட் வந்து ஹோமியோபதியில் கொடுக்கும். ஆனால் வந்து அது நல்ல ஒரு ஃபுல் டீட்டெயில் கேட்டு கொடுத்தா மட்டும்தான். நம்ம ஒரு அலட்சியமாக ஒரு மெடிசன்ஸ் கொடுக்குறதுல பெரிய ரிசல்ட் இருக்கவே இருக்காது. அதனால தான் நம்ம ஃபோன் காலில் அட்டன் பண்ணுற பேஷண்ட்டு கூட அதிகமாக நான் அட்டன் பண்ணுறது கிடையாது. நேராக வாங்க, நேராக டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் வந்தால் கூட போதும், அடுத்த அடுத்த டைம் கூட நம்ம ரிசல்ட்டை பொறுத்து நம்ம எப்படிங்கிறத பார்த்துக்கலாங்கிற மாதிரி நான் சொல்லுவேன் நான். அதனால் ஹோமியோபதி மெடிசன்ஸுங்கிறது ஸ்கின் டிசீஸுக்கு வந்து நல்லாவே சரி பண்ணும். சில பேர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யலாம்னு சொல்லுவாங்க. ஃபாஸ்ட்டாங்கிறது கிடையாது, பெர்மனெண்ட்டாக வேலை செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு முக்கியம். ஃபாஸ்ட்டாங்கிறதெல்லாம் வந்து அடுத்த பட்சம் ஒரு 2-3 மாதம் நம்ம டைம் எடுத்தாலும் அது பெர்மனெண்ட்டாக இருக்கும். என்கிட்ட சோரியாசிஸ் மெடிசன்ஸ் எடுத்தவங்க ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தவங்க நேரம் வரைக்குமே வந்து வேறு வேறு ப்ராப்ளத்துக்கு தான் வந்துட்டு இருக்காங்களே தவிர சோரியாசிஸ் ப்ராப்ளம் திரும்ப வந்த மாதிரி இது வரையும் வந்ததே கிடையாது. நான் அதை வச்சு தான் நான் ரொம்ப கன்ஃபார்மாக நான் சொல்லுவேன் நான். ஏன்னா நம்மளும் வந்து ஒரு ரிசல்ட்டை வந்து ஒரு கரெக்டாக அக்யூரேட்டாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் நான் ஹோமியோபதி மெடிசன் தான் சொல்கிறேன். ஒரு 5-6 வருஷம், 6 வருஷம், 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தவங்க எல்லாமே திரும்ப சோரியாசிஸ் பிரச்சனைக்கு வந்ததே கிடையாது. எனக்கு திரும்ப வந்துடுச்சுன்னு வந்ததே கிடையாது. அவங்க நார்மலாகிடுச்சு. எனக்கு வேறு வேறு பிரச்சனை ஏதாவது காய்ச்சல், இருமல், சளி, இல்லை யூரின் இன்ஃபெக்ஷன், இல்லை வேறு வேறு பிரச்சனைக்கு தான் மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஹோமியோபதி மெடிசன்ஸில் இந்த பேஷண்ட் கொஞ்சம் பொறுமையாக இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சில பேர் வந்து அவசரப்பட்டு ஒரு மாதத்தில் எனக்கு ரிசல்ட் கொடுக்கல, நான் வேறு வேறு டாக்டரை பார்க்க போகிறேன், அதே டயத்தில் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது நான் வந்து வேறு மெடிசன்ஸ் ஏதாவது நான் ஆட் பண்ணிக்கிட்டு நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான பேஷண்ட்டுக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் தராது. அதனால் நீங்கள் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்தீங்கன்னா அந்த மருத்துவரையும் முழுசாக நம்பி கொஞ்சம் வெயிட் பண்ணி டைம் எடுத்துக்கிட்டு எடுங்க. கம்ப்ளீட்டான ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும்.